Hi everyone, welcome back to Sabi's Menu. நம்ம இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஒரு டேஸ்டான ஹெல்த்தியான வாழைப்பூ வடை தான் பார்க்க போகிறோம். ஒரு மசால் வடை டேஸ்ட்லையும் ரொம்ப ரொம்ப ஒரு ஹெல்த்தியான வாழைப்பூ வடையும் எப்படி செய்கிறது அப்படின்னு நம்ம பார்த்துக்கிட்டே இதில் இருக்கிற பலன்கள் என்னென்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த டேஸ்டியான வாழைப்பூ வடையும் இது இருக்கிற பலன்கள் என்னென்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு வாங்க நம்ம Sabi's Menu சேனலுக்கு. ஒரு வாழைப்பூவை நான் க்ளீன் பண்ணிட்டு மோரில் போட்டு வச்சுருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் மோரில் போட்டு வச்சுக்கிட்டீங்கன்னா அது கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்கும். இந்த வாழைப்பூ வந்து நிறைய பேர் எடுத்துக்க மாட்டாங்க. அது எதனால் அப்படின்னா அதில் துவப்பு தன்மை அதிகமாக இருக்கும் அப்படின்னு. இந்த துவப்பு தன்மையில தான் விட்டமின் பி இருக்குது. ஸோ அது வந்து பல வியாதிகளை குணப்படுத்துறதுக்கு உதவுது. ஒரு கப் கடலைப்பருப்பை நான் 1 hour தண்ணியில் போட்டு ஊற வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை அரைச்சி எடுத்துடலாம். இதில் 2 டேபிள் ஸ்பூன் மட்டும் அரைக்காமல் கொஞ்சம் தனியாக வச்சுக்கோங்க. அதை நம்ம லாஸ்ட்டாக ஆட் பண்ணிடலாம். இப்போ அரைக்கிறதுக்கு 1 டீஸ்பூன் சோம்பு, 3 காஞ்ச மிளகா, அரை டீஸ்பூன் சீரகம். இதை வந்து நல்லா நைஸாக அரைக்கக்கூடாது. இந்த மாதிரி நம்ம கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணும். நம்ம அரைச்சி வச்சிருக்க பருப்பில் இப்போ நம்ம வாழைப்பூவில் இருக்கிற தண்ணியை நல்லா வடிச்சிட்டு நம்ம இதில் ஆட் பண்ணிக்கணும். வாழைப்பூவில் கொஞ்சம் கூட தண்ணியே இருக்கக்கூடாது. இப்போ நம்ம முழுசாக பருப்பு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 15லேருந்து 20 சின்ன வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, ஒரு 3லேருந்து 4 வெள்ளைப்பூடை நச்சு வச்சுருக்கோம், அதையும் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், தேவையான அளவு உப்பு, இதெல்லாம் ஆட் பண்ணிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பருப்பு அரைக்கிறப்ப கொஞ்சம் கூட நீங்கள் தண்ணியை ஆட் பண்ணக்கூடாது. அதே மாதிரி நீங்கள் பருப்பை அரைக்கிறப்ப எல்லா பருப்பும் அரைச்சிடாம ஒரு 2 டேபிள் ஸ்பூன் பருப்பு எடுத்து வச்சுட்டு அதை நீங்கள் லாஸ்ட்டாக ஆட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அந்த வடை வந்து நல்லா கிறிஸ்பாக சூப்பராக இருக்கும். பருப்பு, வெங்காயம் இது எல்லாத்தையுமே இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ ஒரு குட்டி குட்டி பாலாக எடுத்துட்டு உள்ளங்கையில் வச்சு நீங்கள் அதை ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா அழகாக அது வந்து மசால் வடை ஷேப்புக்கு வந்துடும். வாழைப்பூவை தொடர்ந்து எடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா சர்க்கரை நோயை ஈஸியாக கட்டுப்படுத்தலாம். சில பேருக்கு இயற்கையாகவே உடல் சூடு அதிகமாக இருக்கும். அவங்க வாழைப்பூவை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தா உடல் சூட்டை தணிக்கும். பெண்களுக்கு வந்து வாழைப்பூ ஒரு வரப்பிரசாதம்னு கூட சொல்லலாம். பெண்களுக்கு வெள்ளப்படுவதை கட்டுப்படுத்த வாய்ப்பு இருக்கு. உடல் அசதி, வயிற்று வலி இல்லாம பாதுகாக்கலாம். எல்லாத்தையும் நம்ம வடை மாதிரி தட்டி ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம இது எண்ணெயில போட்டு பொரிச்சு எடுக்க போறோம். எண்ணெயில போட்டு பொரிக்கிறப்ப அடுப்பு சிம்மிலே தான் இருக்கணும். இந்த வடை வெந்து கலர் சேஞ்ச் ஆகி வர வரைக்கும் அடுப்பு வந்து சிம்மிலே தான் இருக்கணும்.
ப்ரெக்னென்ட் லேடிஸ் வாழைப்பூ கண்டிப்பாக சாப்பிடணும். வாழைப்பூ சாப்பிட்டாங்க அப்படின்னா வாமிட், தலை சுத்து இது எல்லாமே குறையும். அல்சர் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு ஒரு பெஸ்டானது தான் இந்த வாழைப்பூ. நீங்கள் ஒரு காய்கறியை சாப்பிட்டீங்கன்னா அதில் இருக்க பலன்கள் என்னென்னு தெரிஞ்சுக்கணும். உங்கள் குழந்தைங்களுக்கும் அந்த பலன்களை சொல்லி கொடுத்து அந்த காய்கறியை சாப்பிட சொல்லுங்க. இப்போ நம்மளோட கிறிஸ்பான ஒரு டேஸ்டியான ஹெல்த்தியான வாழைப்பூ வடை ரெடி ஆயிடுச்சு. இந்த வாழைப்பூ வடை நல்ல மொறுமொறுன்னு நல்ல டேஸ்டா எம்மியா இருந்தது. நீங்களும் இதே மெத்தட்ல நீங்க செஞ்சு பாருங்களேன். வாழைப்பூ வடை நல்ல மொருகலா அதே சமயம் உள்ள நல்ல டேஸ்டாவும் இருக்கும். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு மசால் வடை டேஸ்ட்ல ஒரு சூப்பரா நம்ம வாழைப்பூ வடை ரெடி பண்ணிட்டோம். உங்களுக்கு இந்த வாழைப்பூ வடை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இது பிடிச்சிருந்ததுன்னா ஒரு தம்ஸ் அப் கொடுங்க. இன்னும் நீங்க Sabi's Menu channel subscribe பண்ணணும்னா என்னோட அன்பான ரிக்வஸ்ட், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இவ்வளோ நேரம் என்னோட வீடியோ நீங்க ரொம்ப ரொம்ப பொறுமையா பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங்.